அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் nithiyananda, Nithiy Healthcare இந்த சேனலுக்காக நான் இந்த ஒரு புதிய வீடியோ. ஆம், இலங்கையில் சிறுநீரக நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்ற இந்த காலகட்டத்தில் இந்த சிறுநீரக பாதிப்புக்குள்ளான இந்த நோயாளர்களுக்கான உயர் தரத்திலான சிகிச்சையை வழங்கி வருகின்ற தெற்காசியாவிலேயே மிகப்பெரிய சிறுநீரக மருத்துவமனை இலங்கையில் உள்ளது என்பது உண்மையில் எம்மில் பலருக்கு தெரியாது. இந்த தகவல் உண்மையில் பலருக்கு தெரியாது. இந்த வைத்தியசாலை தான் அந்த வைத்தியசாலை. ஆம், இந்த செய்தியானது சிறுநீரக நோயாளர்கள் மற்றும் நாட்பட்ட ஏனைய நோயாளர்கள், சலரோக நோயாளிகள், எதிர்காலத்தில் சிறுநீரக நோய் பாதிப்புள்ளாக்கக்கூடியவர்களுக்கான ஒரு தெளிவூட்டலுக்கான பதிவாகும். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவில் இந்த வைத்தியசாலை மற்றும் அதனது சேவைகள் போன்றனவும் அங்கு இலவசமாக சிகிச்சை பெறுவது தொடர்பான தகவல்கள் இந்த வீடியோவில் இறுதியில் விரிவாக விவரித்துள்ளேன். எனவே தயவு செய்து முழுமையாக வீடியோவை பாருங்கள். ஆம், நாங்கள் வீடியோக்குள் செல்வோம். நீங்கள் இங்கு பார்த்து கொண்டிருப்பதே இந்த தெற்காசியாவில் மிகப்பெரிய சிறுநீரக மருத்துவமனை. ஆம், இந்த வைத்தியசாலை பொலன்னறுவை என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இந்த வைத்தியசாலையானது சீன அரசாங்கத்தினால் ஏறக்குறைய 11 பில்லியன் ரூபாய் செலவழித்து நிர்மாணிக்கப்பட்டு நன்கொடை அடிப்படையில் இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது சீன இலங்கை நட்புறவு தேசிய சிறுநீரக மருத்துவமனை என அழைக்கப்படுகிறது. இந்த சீனாவின் மானியத்தின் மூலம் நிர்மாணிக்கப்பட்ட இந்த விசேட சிறுநீரக வைத்தியசாலையை இலங்கை ஜனாதிபதி 2021ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 11ஆம் தேதி உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பொலன்னறுவையில் அமைந்துள்ள இந்த சீன இலங்கை நட்புறவு தேசிய சிறுநீரகவியல் மருத்துவமனையானது ஏறக்குறைய 25,000 சதுர மீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. நாங்கள் இப்பொழுது அந்த வைத்தியசாலையின் OPD வெளி நோயாளர் பிரிவு கூடாக உட்செல்கிறோம். இது ஊடாக இந்த நோயாளிகள் வந்து அவர்களுடைய ஹீமோடயாலிசிஸ் சிகிச்சையை பெற்றக்கூடிய இருக்கும். இந்த வைத்தியசாலையை பொறுத்தவரையில் ஏறக்குறைய 200 பொது உள் நோயாளிகள் படுக்கைகள் மற்றும் 100 ஹீமோடயாலிசிஸ், அதாவது இந்த சிறுநீரக நோயாளிகளின் குருதி சுத்திகரிப்பை செய்கின்ற ஹீமோடயாலிசிஸ் யூனிட், விசாலமான நோயாளர்கள் இருக்கை பரப்பு காணப்படுகிறது. நோயாளிகள் இடைஞ்சலின்றி இது அந்த ஃபார்மசி பகுதி. நோயாளர்கள் வருபவர்கள் மிகவும் விஸ்தீரணமான வரவேற்கப்பட்டு உரிய பகுதிக்கு வெளிநோயாளர் பிரிவாகவே கிளினிக், அதாவது கிளினிக் என்ற ரீதியிலேயே இங்கே ஹீமோடயாலிசிஸ், அதாவது இரத்த சுத்திகரிப்பு சிகிச்சைகள் இங்கு வழங்கப்படுகிறது. இது தவிர 20 ICU pets, தீவிர சிகிச்சை படுக்கைகளும் உள்ளன. உயர்தரத்திலான ஆய்வகங்கள் உள்ளன. மற்ற CT scan சேவை இருக்குது. இதை விட இந்த வைத்தியசாலை மிகவும் நேர்த்தியாக, அழகாக, துப்புரவாக பேணப்பட்டு வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இதை விட சிறுநீரக மாற்று சத்திர சிகிச்சை, உறுப்பு மாற்று சத்திர சிகிச்சைகள் போன்றன பல்வேறு சிகிச்சைகளும் இங்கு வழங்கப்படுகின்றது குறிப்பிடத்தக்கது. இதற்காக இங்கு கிட்டத்தட்ட 5 ஆப்ரேஷன் தியேட்டர், இதை தவிர பல்வேறு சப் ஸ்பெஷாலிட்டி யூனிட், பல துணை பிரிவுகள் இங்கு உள்ளன. இந்த மிகவும் விஸ்தீரணமான, மிக பிரமாண்டமான இலங்கையின் மிகப்பெரிய சிறுநீரக சிறப்பு வைத்தியசாலை பொலன்னறுவையில் அமைந்துள்ளது. இது உண்மையில் எங்களுக்கு அனைவருக்கு தெரியாது. ஆனால் இந்த சிறுநீரக டயாலிசிஸ் என்றது உண்மையில் எல்லா வைத்தியசாலையும், யாழ் போதனா வைத்தியசாலை உட்பட சாவச்சேரி வைத்தியசாலை, பருத்தித்துறை வைத்தியசாலை, மல்லாவி, வவுனியா, கிளிநொச்சி போன்ற பல்வேறு வைத்தியசாலைகளும் மிக குறைந்த எண்ணிக்கையான படுக்கைகளுடன் இந்த டயாலிசிஸ் வழங்கப்படுகின்றமை உங்கள் அனைவருக்கும் தெரியும். எனினும் மிக நெருக்கடிகள், இட தட்டுப்பாடுகள் என்பவற்றொன்றை அவை இயங்குகின்றன. ஆனால் இங்கு கிட்டத்தட்ட 100 கட்டில்கள் டயாலிசிஸுக்குரிய ரீதியில் நடைபெறும். அங்கே தொடர்பு கொள்ளும்போது கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு ஒரு நாளைக்கு 3 சுழற்சியும் என்ற அடிப்படையில் தினமும் இந்த ஹீமோடயாலிசிஸ் வழங்கப்பட்டு வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இது உண்மையில் 2015ஆம் ஆண்டு எங்கள் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன சீனாவுக்கு விஜயம் செய்திருந்த பொழுது அங்கு அவர் விடுத்த உத்தியோகபூர்வமான கோரிக்கையின் பிரகாரமே இது வழங்கப்பட்டுள்ளது. உண்மையில் இந்த அண்மையில் இலங்கையில் இருக்கிற சிறுநீரக நோயாளர்கள் எண்ணிக்கை மிக தீவிரமாக அதிகரித்து செல்வதாக நமது சுகாதார அமைச்சர் டாக்டர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் சிறுநீரக நோயாளர்கள் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 3000 கிட்ட அதிகரிக்குது. இப்போ குறிப்பாக இது வந்து அங்கே இருக்கிற ஐசியூ, நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வைத்தியசாலைன்ற ஐசியூ. இந்த ஐசியூ கிட்டத்தட்ட 20 கட்டில்கள் இதற்கள் பராமரிக்கப்படுகிறது. 2 பிரிவாக 10 இந்த ஐசியூ காணப்படுது. நாங்கள் இப்போ பார்த்தோம்னா சிறுநீரக நோயாளிகள் 2015ஆம் ஆண்டு இலங்கையில் 30,657 காணப்பட்டார்கள். ஆனால் இது 2023 8 வருஷங்களுக்கு பின்பு மிக 2 மடங்காக அதிகரித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. 72,546 உயர்ந்தெழுந்துள்ளது. அன்னளவாக இலங்கையின் சனத்தொகையில் ஒரு 10 வீதமானாக்கள் ஏதோ ஒரு விதத்தில் சிறுநீரக நோயாளிகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுக்கு இந்த சிறுநீரக நோய், அதாவது நாட்பட்ட சிறுநீரக நோய் பாதிப்பு CKD அல்லது CKDU, இவைகளுக்கு காரணம் பிரதான காரணி டயபிட்டிஸ், சலன ரோகம் என்பதை இங்கு மறக்கக்கூடாது. இந்த சீன இலங்கை நட்புறவு தேசிய வைத்தியசாலை மிகவும் நேர்த்தியாக பேணப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருவதுடன் மேற்பார்வையும் செய்யப்படுகிறது. 200 பேருக்கு மேல் இங்கு தங்கியிருந்து சிகிச்சை பெறலாம். ஹீமோடயாலிசிஸுக்குரிய யூனிட்டுகள் பல காணப்படுகின்றன. நான் ஏற்கனவே சொன்னால் 100 ஒவ்வொரு இதுலேயும் 20 20 கட்டில்களாக 5க்கு 5 இடங்கள் ஹீமோடயாலிசிஸுக்குரிய காணப்படுது. பெரும்பாலானவர்கள் வெளிநோயாளர்களாகவே வந்து அங்கு தங்கியிருந்து இந்த இரத்த சுத்திகரிப்பு, மாற்று சுத்திகரிப்பு ஹீமோடயாலிசிஸை செய்து கொண்டு வருகிறார்கள். மிகவும் நேர்த்தியான இந்த வைத்தியசாலை இலங்கைக்கு மாத்திரம், அந்த பொலன்னறுவை மாவட்டத்துக்கு, அந்த மத்திய மாகாணத்துக்கு மாத்திரமல்ல, ஏனைய இடங்கள் எல்லாவற்றுக்குமே மிகவும் முக்கியமான ஒரு பயனுள்ள ஒரு வைத்தியசாலையாக காணப்படுகிறது. இந்த இலங்கையில் சிறுநீரக நோய் பெரும் சுகாதார பிரச்சனையாக தற்பொழுது உருவெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதை விட இங்கே ஒரு முக்கியமான ஒரு ஆடிட்டோரியம் அமைந்துள்ளது. நாங்கள் அந்த ஆடிட்டோரியத்தை நாங்கள் பார்க்குறோம்.
விவசாய நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற வடமத்திய மாகாணம், ஊவா மாகாணம், கிழக்கு மாகாணம் மற்றும் மத்திய மாகாணங்களில் மாத்திரமல்ல, தற்பொழுது வடமாகாணத்திலும் இந்த சிறுநீரக நோய் பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை மிக வேகமாக அதிகரித்து வருகிறமை குறிப்பிடத்தக்கது. இப்போ இலங்கையில் முதல் முதல் 1991ஆம் ஆண்டு அனுராதபுரம் மாவட்டத்தில் தான் இந்த CKD என்று சொல்கிற குரோனிக் கிட்னி டிசீஸ் சிறுநீரக நோயாளி அடையாளம் காணப்பட்டார்கள். இப்போ இலங்கையில் மாதந்தோறும் கிட்டத்தட்ட ஒரு 1100 பேர் இந்த சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார்கள். இது மாத்திரமல்ல, இந்த வைத்தியசாலையில் விஸ்தீரமான அங்கால இதுதான் ஹீமோடயாலிசிஸ் யூனிட். இஞ்சால நாங்கள் இப்போ காட்டி பார்த்து கொண்டிருக்கிறது ஹீமோடயாலிசிஸ் யூனிட் செக்ஷன், இஞ்சால இருக்கிறது OPD. அப்போ நோயாளர்கள் இங்கே இப்போ சிரமப்படாமல் வெளி நோயாளர்கள் பிரிவினூடாகவே இங்கே இந்த வருகின்ற சிறுநீரக நோயாளர்கள் தங்களுக்குரிய சிகிச்சையை பெறக்கூடிய இருக்கும். நாங்கள் ஏற்கனவே பார்த்து மிக விஸ்தீரணமான இடப்பரப்பினால் அமைக்கப்பட்டிருக்கிறது. நோயாளர்களுக்கு இட நெருக்கடியை குறைக்கும் மூலமாக வரவேற்பு அறையும் மிகவும் விசாலமானதாக ஏராளமான இருக்கைகளை கொண்டதாக காணப்படுகிறது. உடனே குறிப்பிடத்தக்கது. இந்த உயர் இரத்த அழுத்தம், சிறுநீரகம், இந்த ரெண்டும் தான் பிரதானமாக இந்த சிறுநீரக நோய்க்கு பிரதான காரணியாக அமைகிறது என்றதா தான் கூறப்படுகிறது. எனினும் சரியான காரணம் என்னென்று தெரியாது. அசுத்தமான நீர், ரசாயன பொருட்கள் நீரில் கலக்கின்றமை, போஷாக்கின்மை, இவைதான் ஏனைய காரணங்கள் என்று நாங்கள் கருதுகிறோம். இப்போ இலங்கையை பொறுத்தவரையில் சிறுநீரக நோயை தடுப்பதற்கும் இந்த பகுதி வந்து OPD, இந்த நோயாளர்கள் பொலன்னறுவை மாவட்டம் மாத்திரமன்றி ஏனைய அயல் மாநிலங்கள், ஆகவே வெகு தூரத்தில் வடமாகாணம், கிழக்கு மாகாணம், ஏனைய இடத்தில் இருப்பவர்களும் இலகுவாக நேரடியாக இந்த வைத்தியசாலைக்கு செல்ல முடியும். அங்கு இது தொடர்பான ஆலோசனைகள் வழங்கப்படும், அவர்களுக்குரிய பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படும். அதன் பின்பு அவர்களுக்குரிய உரிய ஹீமோடயாலிசிஸ் இதுகளோ அல்லது ஏனைய ஆய்வுகூட மிகவும் உயர்தரத்திலான ஆய்வுகூடம் காணப்படுகிறது. இது மாத்திரமல்ல, இதற்கு அண்மையாகவே பொலன்னறுவை வைத்தியசாலை காணப்படுகிறது. ஏன்னா அங்கு ஏனைய மருத்துவ ரீதியான காரணங்கள் பிரச்சனைகள் இருப்பனும் அங்கு அவர்களுக்குரிய வசதி வழங்கப்படும். எனவே இந்த வைத்தியசாலை மிகவும் வசதி கூடிய வைத்தியசாலை பொலன்னறுவை மாவட்டத்தில் இருப்பது சிறுநீரக நோயாளிகள் மற்றும் ஏனையோர் அறிந்திருப்பதன் மூலம் உங்கள் அறிந்த ஏனையவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி.